Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்கும் விதத்தில் இந்த ராஜ்யசபா சீட் அமைஞ்சிருந்தாலுமே கட்சிக்குள்ளே மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. மாவட்ட செயலாளர் கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் சமாதானப்படுத்தியிருந்தாலுமே எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மித்த கட்சிக்கு மித்த நபர்களுக்கு ஓட்டு போட்டுவாங்கன்ற பயம் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு மீறி. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தை வந்து கூட்டப்படுறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இல்லை. இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு கொடுக்குறாருன்னா தங்க கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சம்மந்தம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னால, ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கவங்களே எம்எல்ஏக்களே பார்த்தீங்கன்னா இதை விரும்பலைன்னா இது முக்கியமான காரணம் பாஜக அதிமுகவோட கூட்டணி. அதே மாதிரி வந்து அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்தார், இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கார். திருப்பியும் அண்ணாமலைக்கு முக்கிய முக்கிய பொறுப்பு, திருப்பியும் லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ நம்மளுக்கு தெரியும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா பரபரப்பான நியூஸ். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஸோ அண்ணாமலை லைவ் லைட்டில் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு முக்கியமான காரணமே அண்ணாமலைக்கு நம்பிக்கை. ஒரு மிகப்பெரிய குரூப்பே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நம்பியிருக்காங்க பாஜகவே. நயினார் நாகேந்திரன் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா வேகம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து விஜய் கட்சி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எதுவுமே எடுக்கலவே இல்லையே. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே வெளியே வர மாட்டார், அதுவும் வெயில் சமயத்தில் வெளியே வர மாட்டேன்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா பரபரப்பு ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சுருந்தாரு. அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் சொல்கிற பார்த்தா அவர் நடந்துக்கிற விதம் செயல்படுகம் பார்க்கும்போது அது உண்மைதான்ற மாதிரி ஒரு எல்லாருக்குமே எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயிலில் வர மாட்டார். ஸோ படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா கடைசி படமாக இருந்தாலுமே ஆக்டிவான ஒரு அரசியல்வாதி இயங்கலை. இப்போ எப்படி கமலஹாசன் சொல்கிறாங்க பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் செயல்படுற மாதிரி இருக்குது. ஒரு முழு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா செயல்பட்ட மாதிரி இல்லை. ஏன்னா தேர்தல் பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது வர்றதுக்கு சட்டமன்ற தேர்தல். முன்கூட்டி செயல்பட்டால் தான் முடியுன்ற ஒரு சூழ்நிலை, தன் கட்சியை பலப்படுத்துறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க விஜய்கிட்ட. அதே மாதிரி விஜயோட ஓபிஎஸ் கூட்டணி வைப்பாரான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை பாஜக பார்த்தீங்கன்னா சுருட்டி விட்டாங்கன்னா விஜயோட ஓபிஎஸ் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால விஜய் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட கூட்டணி வைப்பார்? இதுக்குள்ள விஜய்க்கு என்ன லாபம், ஓபிஎஸ்க்கு என்ன லாபம்? பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் தன்னோட செல்வாக்கு காமிக்கலாம். விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த அரசியல்வாதியோட இணையும் போது மிகப்பெரிய லெவலில் வெற்றி பாதைக்கு ஓபிஎஸ் கூட்டிட்டு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதாவது எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் இருக்கலாம், கிட்ட இருந்தால் தானே முடியும். ஸோ அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் ஒரு 60 சட்டமன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தன்னோட வேட்பாளர் நிப்பாட்டுற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டெல்டா பகுதியிலும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் செல்வாக்கான நபர். ஸோ அவரையும் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளரை வந்து கண்டிப்பாக வந்து தேர்தலை நிற்க வைப்பார். அப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆதரவு கிடைக்கும் போது பாஜக ஆட்டோமேட்டிக்காக ஓபிஎஸ்ஸை இழக்க விரும்பாது. ஸோ ஒருவேளை இழந்துட்டா ஸோ இதுதான் நடக்கும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைப்பார். ஆனால் விஜய் டீம் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை தரப்பு பேசிட்டு இருக்கதா சொல்கிறாங்க கூட்டணி விஷயமா. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான அதிமுக இருந்தால் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. எடப்பாடி மேலே ஏகப்பட்ட அதிருப்திகள். இப்போ குறிப்பிட்ட விஜயகுமார் அதிருப்தி சொன்னோம். அதே மாதிரி வந்து விவி ராஜன் செல்லப்பா தன்னோட மகனுக்கு எம்பி சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவருமே ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.